Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் அபிமான திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் நம்ம தமிழ்நாட்டிற்கு, நம்ம கன்னியாகுமரிக்கு வந்து தியானம் பண்ணுறாரு, நாற்பத்தைந்து மணி நேரம் தியானம் பண்ணுறாரு. ஒரு தமிழராக நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க? இது மிகப்பெரிய பெருமையான விஷயம். தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் vivekananda பாறையில் வந்து பண்ணுறது, vivekananda தியானம் பண்ண இடத்துல வந்து பண்ணுறாரு, ஒரு இது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு வலதுசாரிகள் கொண்டாடுறாங்க. இன்னொரு புறம் தேர்தல் விதிமுறையெல்லாம் என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஒரு எலெக்ஷன் டயத்தில் ஒரு பிரதமர் கேமராவை தூக்கிட்டு இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இது யாருடைய செலவு, யாருடைய வரிப்பணம், இது எதுக்கு இந்த மூணு நாள் பதட்டம், இப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எதிர்க்கட்சிகள் கேட்குறாங்க. நீங்கள் அந்த ரெண்டு தரப்பினுடைய வாதத்தை எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிற பொழுது ஒரு ஒன்றிய அரசோ அல்லது மாநில அரசோ பொது செலவினங்களை செய்யக்கூடாது என்பது தேர்தல் விதி. அதனால்தான் மாநில அரசினுடைய எந்த நலத்திட்டங்களும் எந்த அரசு விழாக்களும் இந்த ஒன்னரை மாத காலத்தில் தமிழ்நாட்டில் நடைபெறவே இல்லை. ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது ஒரு ஓய்வு காலமாகவே அரசுக்கு இருக்கிற அளவிற்கு இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகளை தமிழ்நாடு அரசு பின்பற்றி வருகிறது.
ஆமாம்
எத்தனை திட்டங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அதை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து விடுவதற்கான வாய்ப்புகள் எல்லா வகையிலும் இருந்த பொழுதிலும் தேர்தல் நடத்தை விதியை முழுமையாக பின்பற்றி தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல, கர்நாடகத்திலே இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு, டெல்லியிலே இருக்கிற ஆம் ஆத்மி அரசு, ஒட்டுமொத்த அரசுகளும் மக்கள் பயன்பாட்டுக்கு கூட திட்டங்களை திறந்து விடுவதற்கு காலதாமதப்படுத்தி தேர்தல் நடத்தை விதியை முழுமையாக பின்பற்றுகிறார்கள். அது பிரதமருக்கும் பொருந்தும் தானே. நடத்தை விதிமுறையை எதற்காக பிரதமர் மீறுகிறார்? ஏற்கனவே பிரச்சாரங்கள் ஓய்ந்து விட்டது. ஒன்றாம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறப் போகிறது. ஒன்றாம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிற மாநிலங்களில் மிக முக்கியமான மாநிலங்களில் ஒன்று மேற்கு வங்கம். அதனால்தான் மம்தா பானர்ஜி அம்மையார் ஒன்றாம் தேதி டெல்லியிலே நடைபெறுகிற இந்தியா கூட்டணியினுடைய கூட்டத்தில் பங்கேற்காமல் தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பி வைக்கிறார்.
ஆமாம், கலந்துக்க முடியல.
அவருடைய மாநிலத்தில் மிக முக்கியமான தேர்தல். இந்த நேரத்தில் vivekananda பாறையை தேர்ந்தெடுத்து நீங்கள் தமிழ்நாட்டிற்கு வருகிறீர்கள். வழக்கமாக கன்னியாகுமரியிலிருந்துதான் ஒரு புரட்சியோ அல்லது அரசியல் ரீதியான ஒரு நகர்வோ துவங்கும் என்பது செய்தி. அதனால்தான் ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்ராவை கன்னியாகுமரியிலிருந்து துவங்கினார். ராகுல் குமரியில் துவங்கியதை மோடி குமரியில் முடித்து வைக்கப் போகிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். மோடிக்கு முடிவுரை கன்னியாகுமரியில், ராகுலுக்கு துவக்க உரை முன்னுரை கன்னியாகுமரியிலிருந்து துவங்கி இருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டினுடைய வரலாறு இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு இப்படியாகத்தான் தகவமைக்கப்படும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அது இந்திய மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. மொத்தத்தில் இப்போது தேர்தல் நடத்தை விதிமுறையில் இருக்கிற போது எதற்காக இங்கே வருகிறார் மோடி? இந்த தியான நடவடிக்கை எதற்காக? அதிலும் vivekananda பாறையை தேர்ந்தெடுப்பதற்கான அவசியம் என்ன? ரெண்டு காரணங்கள் தான். ஒன்று, vivekananda சிகாகோவிலே பேசுகிற போது தன்னை ஒரு கடவுளாக சொல்லித்தான் பேசினார். ஒன்று, நீங்கள் கடவுளை நம்புங்கள், இல்லை என்று சொன்னால் ஆன்மாவை உணருங்கள், அதிலும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் விலகி இருங்கள், நடிக்காதீர்கள் என்று சொன்னார். அதை சொன்ன அதே vivekanandar தான் நான் தான் கடவுள் என்று கூட சொன்னார். ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய தலைமை சீடர் தான் vivekanandar, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட சொல்லாத கருத்தை vivekanandar சொன்னார் என்று சொல்லித்தான் அன்றைய காலகட்டத்தில் விவேகானந்தரோடு சிலர் முரண்பட்டு போனார்கள். இப்போது மோடி தன்னை ஒரு தெய்வ குழந்தை என்று சொல்லியிருக்கிறார். அதனால் vivekanandar பாறைக்கு வருகிறார் என்று வைத்துக் கொண்டாலுமே கூட உண்மை அதுவல்ல. அப்படித்தான் அவர்கள் நினைத்திருக்க கூடும். ஆனால் அண்மையிலே மம்தா பானர்ஜி கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தார். ராமகிருஷ்ண மடத்தினுடைய சாமியார்கள் பலர் வந்து தேர்தலிலே வாக்கு சேகரிக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மேற்கு வங்கத்திலே. எந்த தொகுதியில் என்று கேட்டால் ஒன்றாம் தேதி தேர்தல் நடைபெறப் போகிற மேற்கு வங்கத்தில் தேர்தல் இறுதிக்கட்ட தேர்தல் நடைபெறப் போகிற இடங்களில் வாக்கு சேகரிக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் பற்றற்றவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இவர்கள் சார்பற்றவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல, இவர்கள் எல்லோரும் ஒரு சார்புடையவர்களாக இருக்கிறார்கள் என்று கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். அதன் அடிப்படையில் இப்போது அந்த அரசியல் மேற்கு வங்கத்தில் ராமகிருஷ்ண மடத்தினுடைய சாமியார்களுக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் எதிராக திரள்கிற போது இந்த ராமகிருஷ்ண மடத்தினுடைய சாமியார்களை ஊக்கப்படுத்துவதற்கு, அவர்கள் செய்த நடவடிக்கை சரிதான் என்று சொல்வதற்கு vivekanandar பாறைக்கு வருகிறார். அதுதான் முக்கியமான அஜெண்டா. இப்ப திருமண வீடாக இருந்தால் தான் தான் மாப்பிள்ளையாக மணக்கோலத்தில் இருக்க வேண்டும், இலவு வீடாக இருந்தால் தான் தான் அங்கேயும் மணக்கோலத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர் மோடி. தேர்தல் பிரச்சாரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டதற்கு பிறகு ஓய்வு காலம் தானே, எத்தனை நாட்கள்? ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு, சனிக்கிழமை, நாளை மறுநாள். அப்போ தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்ததற்கு பிறகு இங்கே வந்து விவேகானந்தரினுடைய பெயரால் நீங்கள் வந்து பாறையிலே அமர்வது, நாற்பத்தி எட்டு மணி நேரம் தியானம் செய்வது என்பது இதிலும் ஒரு வகை தேர்தல் பிரச்சாரம் தான். அதனால் தான் இது தேர்தல் விதிமீறல்கள் என்று சொல்கிறார். இப்ப இந்த செலவெல்லாம் யாருக்கு? மாநில அரசுக்கு. மாநில அரசு தன்னுடைய நலத்திட்டங்களையே மக்களுக்கு வெளிப்படையாக கொண்டு சேர்க்க முடியாத நிலைமையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற மாநில அரசு எதற்காக பிரதம அமைச்சர் வருகிற பயணத்துக்கு செலவு செய்ய வேண்டும்? தனிப்பட்ட பயணமாக நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வைத்துக் கொள்ள வேண்டியது தானே. என்ன பிரச்சனை இருக்கு? இதையும் தேர்தல் பிரச்சாரமாகத்தானே நீங்கள் முன்னெடுக்கிறீர்கள். ஏன் கடந்த தேர்தலில் நீங்கள் vivekanandar பாறைக்கு வரவில்லை? அப்போது உங்களுடைய அரசியல் எங்கே இருந்தது என்பதை கூர்ந்து கவனித்தால் இப்போது நீங்கள் கையில் எடுத்திருக்கிற அரசியல், நீங்க சொன்னீங்கல்ல வலதுசாரிகள் எல்லாம் கொண்டாடுகிறார்கள்னு, வலதுசாரிகளிடத்துல கேட்க வேண்டிய கேள்வி ஒன்றுதான். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இவர் எங்கே சென்று தியானம் செய்தார்? அதற்கு பின்னால் இருந்த அரசியல் என்ன? ஏன் அப்போது vivekanandar பாறைக்கு வரவில்லை? இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவர் எங்கே சென்றார்? அப்போது ஏன் vivekanandar பாறைக்கு வரவில்லை? இப்போது மம்தா இந்த பிரச்சனையை கிளப்பவில்லை என்று சொன்னால், இந்த சாமியார்களை அம்பலப்படுத்தவில்லை என்று சொன்னால் அவர் vivekanandar பாறைக்கு வந்திருக்க மாட்டார். மம்தாவுக்கு எதிர்வினை ஆற்ற வேண்டும். மேற்கு வங்க தேர்தலில் இது ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும். அதனாலதான் இது தேர்தல், இதுவும் ஒரு வகை பிரச்சாரம் தான். ஏன்னா இப்ப மோடி vivekanandar குறித்த கருத்துக்கள் எல்லாம் சொல்லுவார், காந்தி குறித்த அரிய கருத்துக்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார். காந்தி படத்தை பார்த்து தான் காந்தியினுடைய வரலாறே நாட்டு மக்களுக்கு தெரிந்திருக்கிறது என்று அரிய தகவலை சொன்ன முதல் பிரதமர் யார் என்று கேட்டால், முதல் பிரதமர் என்று கூட சொல்லக்கூடாது, இந்த உலகத்திலேயே காந்தி குறித்து இப்படி ஒரு அரிய தகவலை சொன்ன ஒரே மனிதர் யார் என்று கேட்டால் மோடி தான். தென்னாப்பிரிக்காவில் துவங்கி பிரான்சிலிருந்து இத்தாலியிலிருந்து இந்தியா வரை காந்தியாரினுடைய புகழ் என்பது எத்தகைய புகழ் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட காந்தி குறித்தே நான் திரைப்படத்தில் பார்த்துத்தான் எல்லோரும் தெரிந்து கொண்டார். அவர் தெரிஞ்சிருப்பாரு, அதனால் எல்லோரையும் அப்படியே கணக்கிட்டு சொல்கிறார். இப்போது vivekananda குறித்தும் இவருக்கு அந்த கருத்துக்களை பேசுவார். இது தேர்தல் பிரச்சாரத்துக்கு இது ஒரு டூலா மாறப்போகுது. அது மேற்கு வங்க தேர்தலில் எதிரொலிக்கும் என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். மொத்தத்தில் இது ஒரு தேர்தல் பிரச்சாரம் தான். ஏன் தேர்தல் ஆணையம் கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்கிறது? தேர்தல் ஆணையம் தானே சார் மானிட்டர் பண்ணணும். ஒரு நலத்திட்டத்தை இப்போது ஒரு மேடை அமைத்து ஒரு பிரச்சாரமாக முன்னெடுத்து அதை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கிற வேலையை தமிழ்நாடு அரசு செய்தால் அதை விட்டுருவாங்களா? மேற்கு வங்க அரசு செய்தால் அதை விட்டு விடுவார்களா? கேரள அரசு செய்தால் தேர்தல் ஆணையம் அதை விட்டு விடுமா? ஆனால் பிரதமர் என்று வருகிற போது கள்ள மௌனம் காக்கிறது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் தன்னுடைய சுயசார்பை இழந்து விட்டது. தன்னுடைய எந்த பக்கமும் தலை சாயாமல் இருக்கக்கூடிய தன்னாட்சி அமைப்பு என்கிற மாண்பை இழந்து விட்டது. அதனால் அவர்கள் வாய் மூடி பேசாமல் இருக்கிறார்கள். மொத்தத்தில் மோடி மம்தாவுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்காகத்தான் vivekananda பாறைக்கு வருகிறார். ஒருவித தேர்தல் பிரச்சாரத்தை தான் அவர் முன்னெடுக்க போகிறார். நாளைக்கு அது தலைப்பு செய்தியாகும். நாளை மறுநாள் வாக்குப்பதிவின் போதும் அது தலைப்பு செய்தியாகும். இப்படி தலைப்பு செய்தியின் வாயிலாகவே பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடியவர் மீது தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்பதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாபக்கேடு.
ம் இப்போ ஒரு தமிழ்நாட்டிற்கு இந்த டைம்ங்கிறது ஒரு சுற்றுலா பயணிகள் வருகின்ற நேரம், பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் வந்து விடுமுறை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூன்று நாட்களாக படகு சவாரி போக முடியாது, கன்னியாகுமரிக்கு சுற்றுலா பயணிகளே வர முடியாது, வெளிநாட்டு பயணிகள் அதிகம் வரக்கூடிய பகுதி இந்தியாவில் கன்னியாகுமரி. இப்போ இது எல்லாமே பாதிக்கப்படும்ல. இப்போ அந்நிய செலாவணியிலேருந்து ஒரு பெரிய அளவில் இந்திய நாட்டுக்கு இது ஒரு பொருளாதார இழப்பு தானே ஒரு மூணு நாளைக்கு.
மொத்தமாகவே சுற்றுலாத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு தான். அதை தாண்டி இவர் தமிழ்நாட்டுக்கு தேர்வு செய்து வருவது என்பதே இதில் ஒரு அரசியல். நான் நிறைவு கட்டமாக தமிழ்நாட்டில் தான் இருந்தேன். நான் தேர்தல் காலத்தின் பொழுது இந்த வாக்குப்பதிவுகள் எல்லாம் நடைபெறுகிற அண்மை காலத்தில் தமிழ்நாட்டில் தான் இருந்தேன் என்று சொல்லி ஒரு அரசியலை செய்வதற்கு இவர் முயற்சி செய்கிறார். பிரதமருடைய பயண திட்டத்தில் இப்படி ஒரு பயணம் தமிழ்நாட்டுக்கு வருவதாக வடிவமைக்கப்பட்டிருந்ததா என்று கேட்டால் வடிவமைக்கப்படவில்லை. ஒரே நாளிலெல்லாம் பிரதமருடைய பயண திட்டம் வடிவமைக்கப்படாது. முன்கூட்டியே வடிவமைக்கப்பட்டு அதற்கான ஒப்புதல்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழ்நாடு அரசு நேற்று ஒரு செய்தியை கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. முதல் முதலில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பதிவு செய்தார், தமிழ்நாடு மாநில தலைவர். அதற்கு அடுத்த கட்டமாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பை பதிவு செய்தது. ஒரு மாநில அரசு உங்களுடைய வருகையை எதிர்க்கிறதே, தார்மீக அடிப்படையில் நீங்கள் வரலாமா? முதல்ல சுற்றுலாத்துறைக்கு பாதிப்பு. ஒட்டுமொத்த சுற்றுலாவும் இப்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூன்று நாட்கள் நிறுத்தி வைக்கப்படும்.
vivekananda பாறைக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த கன்னியாகுமரிக்குமே இது பாதிப்பு தான். ஒட்டுமொத்த கன்னியாகுமரியினுடைய சுற்றுலா தலங்கள் இப்போது மக்களுடைய பயன்பாட்டுக்கு திறந்து விடப்படாது. மோடி இங்கிருந்து புறப்படுகிற வரை அவையெல்லாம் மக்கள் பயன்பாட்டுக்கு வராது என்பது சுற்றுலா பயணிகளுக்கு இருக்கக்கூடிய சோகமான செய்தியாக இருந்தாலுமே கூட, தார்மீக அடிப்படையில் நீங்கள் முதலில் வரலாமா தமிழ்நாட்டுக்கு? ஒண்ணும் இல்ல சார், பல முறை மேடைகளில் பேசியிருக்கிறார் அண்ணன் துரைமுருகன். எல்லோருக்கும் தெரிந்த வரலாறு தான். முனைவர் பட்டம், டாக் கௌரவ டாக்டர் பட்டம் கொடுப்பதற்கு எம்ஜிஆருக்கு பல்கலைக்கழகம் முடிவு செய்து விட்டது. செனட்ல ஒரு உறுப்பினர் அண்ணன் துரைமுருகன், ஒருவர் எதிர்த்தார் கூட வாங்க மாட்டாங்க. கௌரவ டாக்டர் பட்டத்தை ஒருவர் எதிர்த்தார் கூட வாங்கக்கூடாது. எம்ஜிஆருக்கு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது, எங்க நமக்கு எதிர்ப்பை துரைமுருகன் பதிவு செய்து விடுவாரோ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து செனட் உறுப்பினராக இருக்கக்கூடியவர் என்று. ஆனால் கலைஞர் போய், இல்லையா நீ போய் கையெழுத்து போடு, அவருக்கு டாக்டர் பட்டம், கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னு சொல்லு செனட்லன்னு சொல்லி அனுப்பி வைத்தார். அதை அப்படியே செய்தார் அண்ணன் துரைமுருகன். எம்ஜிஆருக்கு உண்மையிலேயே அந்த தருணம் நெகிழ்ச்சியான தருணம் தான். எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ஒருவர் எதிர்ப்பை தெரிவித்தால் கூட கௌரவ டாக்டர் பட்டத்தை பெறக்கூடாது என்கிற மாண்பு தமிழ தமிழ்நாட்டில் இருந்தது, தமிழ்நாட்டினுடைய தலைவர்களிடத்தில் இருந்த. மேடைக்கு மேடை நீங்க எம்ஜிஆர் பேசுனீங்கல்ல தேர்தல் பிரச்சாரத்துல, அந்த மாண்பு உங்களுக்கு கிஞ்சித்தாவது இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிரதான எதிர்கட்சி காங்கிரஸ் எதிர்ப்பை பதிவு செய்துச்சு சார், வரக்கூடாதுன்னு சொல்லுது, தேர்தல் விதிமீறல்னு சொல்லுது. மாநில அரசுக்கு தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்ற கழகம் நீங்கள் வரக்கூடாது என்கிற எதிர்ப்பை பதிவு செய்கிறது. நீங்க வரலாமா? அலையா விருந்தாளியாக இத்தனை முறை வந்தீர்கள் என்பது வேறு. எதிர்ப்பை ஒரு மாநில அரசே பதிவு செய்து விட்டதே, நீங்கள் வரலாமா? தார்மீக அடிப்படையில் ஒரு பிரதமர் வரலாமா? ஆனால் பிரதமர் வருகிறார். மானம், சூடு, சொரணை இவை எதுவுமே இல்லாத ஒரு பிரதமராக இந்த பிரதமர் இருக்கிறார் என்பதுதான் இப்போது இந்தியாவில் பேசுபொருளாகி இருக்கிற செய்தி. எதற்காக இந்த பிரதமர் இங்கே வருகிறார் என்பதற்கு பின்னால் இருக்கிற அரசியல் பேசுபொருளாகும் என்று அவர் நினைத்தார். அவர் தொட்டதெல்லாம் பொன்னானது என்று பேசப்பட்ட காலம் என்பது ஒன்று இருந்தது, அது முடிவு பெற்று விட்டது. இப்போது அவர் எந்த அரசியலை முன்னெடுத்தாலும் அந்த அரசியலில் அவருக்கு ஏற்றமே இல்லை என்பதை ராமர் கோயில் விவகாரத்தில் இருந்து, அதற்கு அடுத்த கட்டமாக அவர் நாடாளுமன்றத்தில் பேசிய உரையிலிருந்து, அவர் மேடையில் பேசிய இந்து முஸ்லீம் குறித்த வெறுப்பு உணர்வை வெளிப்படுத்தியதிலிருந்து, அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் பின்னடைவை சந்தித்ததில் இருந்து, இப்போது இந்த vivekananda பாறைக்கு வருகிற இந்த பயணம் வரை அவர் மேற்கொண்ட எல்லா முயற்சிகளும் அவருக்கு எதிராகவே அமைந்திருக்கிறது என்பதைத்தான் உணர்த்துகிறது.
ம். இந்த இப்போ குமரிமுனையினுடைய நாற்பத்தி ஐந்து மணி நேர தியானம்ங்கிறது தேர்தல் களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் வருது. தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்கள் நினைக்கிறீங்களா? குரு vivekananda பாறைக்கு போயிருக்கிறாரு, குமரிமுனைக்கு போயிருக்கிறாரு, ஒரு இந்து ஆன்மீக அடிப்படையில் தியானம் செய்திருக்கிறார். அது முடிச்சுட்டு பகவதி அம்மன் கோவிலில் வணங்க போகிறாரு, அப்புறம் திருவள்ளுவர் சிலையை வணங்க போகிறார். ஒரு மூத்தோர்களுக்கு, முன்னோர்களுக்கு, கடவுள்களுக்கு, ஆன்மீகம் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு பிரதமர் அப்படிங்கிற மாதிரியான அந்த இம்பேக்ட் எதுவும் ஹிந்தி பெல்ட்டில் அல்லது நம்ம விவேகானந்தருக்கு மரியாதை கொடுத்துருக்காருங்கிற வங்காளிகளுக்கான ஏதாவது ஒரு ஒரு உணர்வு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா? எலெக்ஷன் டயத்தில் இந்த செய்தி போக போகுது.
விவேகானந்தரை இவர் வந்து வணங்குவதால் வங்காளிகள் இவருக்கு வாக்களித்து விடுவார்கள் என்று சொன்னால், ஊருக்கு ஊர் போய் திருக்குறளை பேசினார்ல, திருக்குறளை உலக பொதுமறை என்று ஏற்றுக்கொண்டவர்கள் யார்? உலகத்தில் இருக்கிற அனைவரும், நாம் அல்ல, தமிழர்கள் அல்ல, இந்தியர்கள் அல்ல, உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடியவர்கள் உலகினுடைய பொதுமறை என்று சொன்னால் அதை திருக்குறளாக ஏற்றுக்கொண்டவர்கள். மேடைக்கு மேடை தப்பும் தவறுமாக திருக்குறளை சொன்னாரே, தமிழ்நாட்டுல ஏத்துக்கிட்டாங்களா? திருக்குறளை ஆராதிப்பவர்கள், திருவள்ளுவரை ஆராதிப்பவர்கள் ஏற்றுக்கொண்டார்களா? இல்ல. இதே நிலைமைதான் மேற்கு வங்கத்திலும். மேற்கு வங்கத்தினுடைய அரசியல் என்பது முழுமையாக திரிணாமுல் காங்கிரசுக்கு கை கொடுக்கிற அரசியலாக இருக்கிற காரணத்தால் தான் அவர் இந்த தேர்தலில் இப்படி ஒரு வியூகத்தை மம்தா பானர்ஜி வகுத்தார். இல்லை என்று சொன்னால் இப்படி ஒரு வியூகத்தை அவர் வகுத்திருக்க மாட்டார். இவங்க எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, மம்தா பானர்ஜி கூட்டணியில இல்ல, ஓட்டு ஸ்பிளிட் ஆகி போயிடுது, அதனால தன்னியல்பாகவே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று விடும் என்று நினைத்தார்கள். ஆனால் நிலைமை தலைகீழாக அங்கு மாறி போனது. அதனால்தான் இவர்களால் அந்த இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு கூட ஒரு அரசியல் பாதையை வகுத்துக் கொள்ள முடியாமல் தடுமாறி போய் கடைசி கட்டத்தில் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். விவேகானந்தரை இவர் கொண்டாடுகிறார் என்று வைத்துக் கொண்டாலுமே கூட இவையெல்லாம் மேற்கு வங்கத்தில் வாக்காக மாறுமா என்று கேட்டால் வாக்காக மாறுவதில்லை. காரணம், அங்கே இருக்கக்கூடிய அரசியல் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான அரசியல் களத்தை கூர்த்திட்டி இருக்கிறது, தேர்தல் களத்தை கூர்த்திட்டி இருக்கிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு விடை கொடுக்க வேண்டிய பணியை செவ்வனே மேற்கு வங்கத்தில் இருப்பவர்கள் செய்வார்களே தவிர, எந்த கட்டத்திலும் பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் வெற்றி பெற செய்ய வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியை அரியணை ஏற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய வங்காளிகள் ஒருபோதும் இருக்க மாட்டார்கள். அந்த தைரியத்தில் தான் அந்த அரசியல் களத்தை கூறுதிட்டிய அந்த அரசியல் நிலைப்பாடு தந்த துணிவில் தான் இப்போது இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்து, யாருடைய தயவும் தேவையில்லை, நான் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துவதற்கு திரிணாமுல் காங்கிரஸ் போதுமானதாக இருக்கிறது என்கிற அந்த அரசியலை மம்தா பானர்ஜி முன்னெடுத்தார். இல்லைன்னு சொன்னா இவ்வளவு துணிச்சலான முடிவை அந்த அம்மையார் எடுக்க மாட்டாங்க. அதிலிருந்தே தெளிவாக தெரிகிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த வகையிலும் அங்கே இடமில்லை என்று இவர்கள் கையில் எடுத்திருக்கிறார். அதனால தான் நான் வரிசையா சொன்னேன் ஒவ்வொரு செய்தியா, இவர்கள் கையில் எடுக்கிற எல்லா அரசியலும் பின்னடைவையே தருகிறது. இறுதியாக இந்த யுக்தியும் பின்னடைவை தரப்போகிற யுக்தி தான் என்பதை தேர்தல் முடிவு வெளியாகிற நாள் உணர்த்தும்.
அப்போ இவங்க இவங்க வெற்றிக்கு, இவங்க கட்சி, இவங்க கனவுகளுக்கு எண்டுகாடு வந்து கன்னியாகுமரியில் தான் இருக்குது அப்படிங்கிறீங்க. கனி குமரி முனையில் தான் நீங்கள் ராகுல் தொடங்கி வச்சார், ராகுலுடைய கனவையே இவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கன்னு பார்க்குறீங்க அதே கன்னியாகுமரியில்.
இல்ல, நிச்சயமாக அவர் தமிழ்நாட்டில் தான் அவருக்கு முடிவுரை எழுதப்படும் என்பது அவருக்கு ஏற்கனவே தெரியும். ஏனென்று சொன்னா ராகுலுக்கு இந்தியா முழுமையிலும் இருந்த வரவேற்பை விட தமிழ்நாட்டில் இருந்த வரவேற்பு என்பது கூடுதல். அது தன்னியல்பாகவே இருந்த வரவேற்பு. ஏனென்று சொன்னால் இந்த தேர்தலில் அல்ல, இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலேயே ராகுல் தான் பிரதமர் என்று முதல் முதலில் அறிவித்த மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், இன்றைக்கு முதலமைச்சர். எல்லோரையும் வைத்துக் கொண்டு பினராயி விஜயனிலிருந்து அந்த கூட்டணிக்குள் அங்கம் வகிக்க போகிறவர்கள் அங்கம் வகிப்பார்களா இல்லையா என்கிற கேள்விக்குறியில் இருப்பவர்கள், நிலைப்பாடு உறுதியாகப்படாதவர்கள் எல்லோரையும் வைத்துக் கொண்டே அன்றைக்கு அறிவித்தார் ராகுல் தான். காங்கிரஸ் கட்சியே அன்றைக்கு அறிவிக்கல. ஆனால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அறிவித்தார். அந்த நிலைப்பாட்டில் இப்போது மாற்றம் இருக்கிறதா என்று கேட்டால், கூட்டணி கட்சிகளோடு இணக்கமாக பேசி முடிவெடுக்க வேண்டிய இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற காரணத்தால் அமைதி காக்கிறதே தவிர, அந்த நிலைப்பாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடாக இருக்குமா என்று கேட்டால் நிச்சயம் அந்த நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்காது என்றுதான் நான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் மாற்று யார் என்பதை தமிழ்நாடுதான் முன்மொழிந்தது. மோடிக்கு மாற்று யார் என்பதை தமிழ்நாடு தான் முன்மொழிந்தது. இது இந்திய அரசியல் கூர்மையாக கவனித்துக் கொண்டே இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டுக்கும் மோடிக்குமான பிணக்கு என்பது கொள்கை ரீதியிலான பிணக்கு. அதனால் அவருக்கு இடமில்லை என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான். ஆனால் மீண்டும் மீண்டும் இங்கே வந்தார். இங்கே வந்து பிரச்சார யுக்திகளை கையில் எடுத்தார். அவர் எடுத்த எல்லா யுக்திகளும் முனைமலங்கி போனது என்பதை தேர்தல் களத்திலேயே நாம் உணர்ந்தோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிற அண்ணாமலையே அதை ஒப்புக்கொண்டிருக்கிறார். வெற்றியா தோல்வியா என்பதல்ல, களத்தில் சொன்ன வேலையை செய்தோமா, எடுத்துக்கொண்ட வேலையை செய்து முடித்தோமா என்பதுதான் முக்கியம் என்றார்.
ஆமாம்.
முன்னாடி என்ன சொன்னாரு? இத்தனை தொகுதியில ஜெயிப்போம், அத்தனை தொகுதியில ஜெயிப்போம்னு அவர் கடைசியா ஏன் இப்படி ஒரு கருத்தை மாற்றிக்கணும்? அப்ப அவர் தேர்தல் களத்தினுடைய யதார்த்தத்தை உணர்ந்து விட்டார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரத்தில் மோடி இப்போது தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பது என்பது அவருடைய ஆட்சி நிறைவு பெறுகிறார். அதாவது யாத்திரைகள் நடத்தியே பழக்கப்பட்டவர்கள் என்பதால் இறுதி யாத்திரைக்கு தமிழ்நாட்டுக்கு மோடி வந்திருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கான இறுதி மணி தமிழ்நாட்டிலிருந்து அடிக்கப்பட்டு விடும்.
ம்.
தமிழ்நாட்டுக்கு அவர் வருகை தந்திருப்பதுதான் பிரதமராக அவர் இந்தியாவில் உலா வருகிற கடைசி ஒரு முயற்சி, கடைசி பயணம். அது அப்படியாக அமைய போகிறது என்பதை வரலாறு தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளின் போது உணர்த்தும்.
கண்டிப்பாக மோடியினுடைய இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் எப்படி இருக்கிறது, எந்தெந்த மாநிலத்தை அவர் அப்பீஸ்மெண்ட் செய்யும் விதமாக செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அது எதுவும் இந்த தேர்தலில் எடுபடாது. அது திருவள்ளுவராக இருக்கட்டும், விவேகானந்தராக இருக்கட்டும், அல்லது தமிழ் பிரைடு, இது மாதிரி எந்த விஷயங்களிலும் எந்த தேசிய இனங்களும் அவ்வளவு எளிதாக ஏமாந்து விட மாட்டார்கள். அவர்கள் பாஜக எதிர்ப்பில் உறுதியாக இருக்கிறார்கள் என்கின்ற விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. குமரி முனையில் தான் அந்த எண்டு கார்டு எழுத போகிறாங்க, அந்த முடிவுரை எழுத போகிறாங்க. அதுதான் குமரி முனை, தமிழ்நாட்டினுடைய குமரி முனை, அதுக்கு தான் சிறப்பாக அமையப் போகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப ஆழமாக தரவுகளுடன் பதிவு செஞ்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.